Check this copy and paste.
இரு இரு, ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம்.
I don't know how to.
இரு இரு. Okay okay.
தம்பி வாங்கப்பா. Kuttaipudhur C Medur sports club Medur.
Okay ஓகேடா. DUR Kuttaipudur PU Pudur spelling
Kuttaipudur அணி வந்து விட்டது. நன்றி. மேடூர் ஸ்போர்ட்ஸ் கிளப் தம்பி சீக்கிரம் வாப்பா. முன்னாடியே உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணியாச்சு, இவ்வளவு நேரம் லேட் பண்ணிட்டு இருக்கீங்க.
கோவை மாவட்டத்தில் சப் ஜூனியர் பிரிவில்
MEDUR தானே மேடு? MEDUR தானே?
சிறந்த களமிறங்கி வரும் அணியாக Sivakami sports club Kuttaipudur அணி.
MUDUR
இந்த அணியில் உள்ள வீரர்கள் அனைவருமே 14, 15 வயதுடையவர்கள் மட்டுமே என்பதை மிகவும் பெருமையோடு தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த அணிகள் ஒரு பழமொழிக்கேற்ப கடுகு சிரித்தாலும் காரம் குறையாது என்பதை போலதான் இந்த போட்டி நடந்து போகிறது. இவர்களை எதிர்த்து மேடூர் ஸ்போர்ட்ஸ் கிளப் மேடூர் அணியினரை விரைந்து களத்தில் வருமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
தம்பி மேடூர் தம்பி வாங்க தம்பி.
சிவகாமி ஸ்போர்ட்ஸ் கிளப் விவசாயி குட்டைப்புதூர் சி அவர்களை எதிர்த்து மேடூர் ஸ்போர்ட்ஸ் கிளப் மேடூர்.
ஏ ஜடாக்கு, ஏ ஜடாக்கு.
இதோ ஆடுகளத்தில் மேடூர் ஸ்போர்ட்ஸ் கிளப் மேடூர் அணி.
எங்களுக்கு எங்கடா ஐஸு ஐஸு?
நானேங்கடா வாங்கினேன்.
அப்புறம் ஜெயன் எங்க?
ஜெயனா சாப்பிட போயிட்டு
ஐயோ நானும் போகன்றா போடா. டேய் என்னடா டே இல்லை பிரிச்சு மட்டும் ஆப்ரேட் ಮಾಡ್ತೀವಿ ಅಲ್ಲೇ பூச்சி போடா.
ஆ
இல்லை ஓய் உண்டு வந்து நான் சரி வாடா ஜடாக்கு போயிட்டு வந்துடலாம். ஊருக்காரங்க வேற ஆடுறாங்களா? ஜூமில் மட்டும் தப்பா போதும். மாடு போய்க்கலாம். ஜூம் ஜூம் ஆகிட்டெல்லாம் கஷ்டம். ஜூம் ஜூம்
நான் போட்டி அறிமுகம் பண்ணலாம். போட்டியை அறிமுகப்படுத்த ராஜேந்திரன், கவின்குமார் மற்றும் மணி மூவரையும் அழைக்கிறோம். ராஜேந்திரன், கவின்குமார், மணி போட்டியை அறிமுகம் காண அழைக்கிறோம்.
இது என்னடா அது லேப்டாப் சார்ஜரா?
சரி ஜடாக்கு நான் கூட நீ அங்கே போயிட்டே நினச்சிட்டு
நம்மளுக்கு பெருமை இல்லாத அவன் தான் டீம் மாத்திரம் அவன் போட்டு அவன் தான் டீம் மாற்றிக்கிறாங்க. நானுங்கடா வச்சு போடுறேன். உனக்கு புள்ளி போடுறதா இருக்கு. நீ வச்சிருப்பான்ல உங்க அண்ணன்.
என்னடா
நீ தான் தம்பி
என்னடா வேணும்? அடே இங்கே நடந்து போய் இல்லை, நேராக நடந்து போய் லெஃப்ட் எடுத்தா வச்சுக்கோ.
இந்த மைதானத்தில் தெற்கு புற உள்ள அணி மேடூர் ஸ்போர்ட்ஸ் கிளப் மேடூர், வடக்கு புறத்தில் உள்ள அணி சிவகாமி ஸ்போர்ட்ஸ் கிளப் குட்டைப்புதூர் விவசாயி சி அணியினர்.
கொஞ்சம் தூரம் போகிறா, ஒரு 50 மீட்டர் நடந்து போனால் காசு ரவுண்ட் ரவுண்டா சுத்தும்.
இப்படி போனீங்கன்னா போதும் ஜில்லிக்காட்டுக்கு.
ஆமாம், இது இப்போ காலையில் கூட காஞ்சிருக்கும்.
அலௌன்ஸ் பண்ணல.
அவர் தான்
கஷ்டப்பட்டு வீடு எடுத்தா
இன்னும் இந்த சுரேஷ் காணும்,
நின்றுருந்தாங்க, உங்க கூட தான் நின்றுருந்தாங்க.
காணும்.
திரு ராஜேந்திரன் அவர்களுக்கு தொட்டதாசனூர் சேர்ந்த மணி அவர்கள் பொன்னாடை போட்டி கௌரவிப்பார்.
அது ஜூம் பண்ணிக்கணும்.
நான் தள்ளிக்கிறது இல்லை. ஏ தம்பி, டேய் தள்ளிக்கிறது இல்லை. ஃபோன் போய் குங்கிடல குங்கிடல.
டேய்
கொஞ்சம் கொஞ்சம் தள்ளிக்கிறது இல்லை. யாரா அது?
நான் எதுனா
திரு கவின்குமார் அவர்களுக்கு நம் நடுவர் பெருமக்கள் பொன்னாடை போட்டி கௌரவிப்பார்.
அண்ணா டேய் தள்ளி தள்ளி போட்டோ எடுக்கிறாங்க.
திரு மணி அவர்களுக்கு தேக்கம்பட்டி விளையாட்டு வீரர் ஹரி பிரசாந்த் அவர்கள் பொன்னாடை போட்டி கௌரவிப்பார்.
அண்ணா 1000 அவர் போட்டோ நீங்க
சார் டாஸ்
பார்வையாளர்களுக்கான சிறந்த ஒரு போட்டியாக அமையும் என்பது மிகவும் மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஜி லைவ் சொல்லுங்க.
இரண்டு அணி வீரர்களுமே கடுகு சிரித்தாலும் என்பதை போலதான் இந்த போட்டி.
நோ காசினா லைவ் ஏழுண்ணா, ஏழுக்கே இருப்பேங்கண்ணா. லைவ் ஏழியா? ஏழுண்ணா.
Covai Sports Live என்ற
ஏய் ஜடாக்கு
ம்
எல்லாம் ஃபர்ஸ்ட் போயிட்டு கட்டு விட்டுரு ஜடாக்கு.
ஆ ஜடா கோச்சிங்கே என்கிட்ட.
ஐசிஸ் படமே
அடுத்து களம் காண வேண்டிய அணிகள் Born to Win Sports Club Mettupalayam, MDP squad Mettupalayam. இரு அணிகளும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அருமையான 2 வெற்றி புள்ளி மேடூர் அணிக்கு. மேடூர் 3, kuttaipudhur 1. மேலும் ஒரு வெற்றி புள்ளி மேடூர். அதன் எண்ணிக்கை 4. அருமையான 5 வெற்றி புள்ளிகள்.
அனைத்து
3 + 2 5 points Medur. Medur 9, Kuttaipudur 1. Time out. First time out Medur.
இந்த போட்டிக்கு நான்காம் பரிசு வழங்கிய
அருமையான
திரு பத்ரசாமி நினைவாக ராம்குமார் இரும்பறை பட்டதாரம்பாளையம் அவர்களை அன்புடன் வருக வருக என்று வரவேற்கிறோம்.
அருமையான வெற்றி புள்ளி குட்டைப்புதூர். குட்டைப்புதூர் 5, மேலூர் 9.
ஆ
புள்ளிகள் மாறி மாறி இரு அணி வீரர்களுமே தற்போது சமநிலையில் வரும் நேரம்.
குட்டைப்புதூர் 12, மேலூர் 10.
13ண்ணா.
2 வெற்றி புள்ளிகள் முன்னிலையில்.
நான் 13 10.
13-10.
அதான்
போட்டிகளின் நிலை மாறியது. மேலூர் ஸ்போர்ட்ஸ் கிளப் 10, அவர்களை எதிர்த்து விளையாடும் குட்டைப்புதூர் விவசாய பி அவர்கள் 12, 2 புள்ளிகள் முன்னிலையில்.
விவசாயி அணி. அது என்ற நீ இந்த விவசாய அணி. நான் கார்த்தினா தள்ளிக்க. நான் கார்த்தினா குட்டைப்புதூர் விவசாய அணின்னு எழுதாமாண்ணா. குட்டைப்புதூர் விவசாயி அணி
அடுத்து களம் காண வேண்டிய அணிகள் Coimbatore sports club Mettupalayam, MTP squad Mettupalayam. இரு அணிகளும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதனையும் தொடர்ந்து தேக்கம்பட்டி ஸ்போர்ட்ஸ் கிளப் பி, அதனை எதிர்த்து MKP brothers Mangalakaraipudur.
இல்லை நம்ம பூச்சி கூட லைக் ஆகும்.
லைக் கேட்கல.
15 கேளுங்க ஸ்கோர். 15 கேளு.
ஒன்று ஸ்கோரு 15. ஒரு லோனா எடுத்து 15 கம்மியாக
ஒரு லோனா 9 பாயிண்ட் தான். இவங்க ஒரு லோனை போட்டாங்க அதுக்குள்ள. கூட ரவுண்ட் போட்டாங்க.
முடிஞ்சிடல.
ஹலோ டேய், மேட்ச் போட்டாங்கடா வாடா. ஆமாம் ஆமாம், நமக்கு இந்த ஒரு ரவுண்டுக்கு அப்புறம் நமக்கு தான். எங்கே உட்காந்துருக்கு? எங்கேன்னு சொல்லு. ஆமாம், ஓகே ஓகேடா.
Kuttaipudur 15, Medur 11.
சரி சரி ஓகே ஓகே. வாடா. 15-11 சொல்லிட்டு கரெக்டாக இருக்கா ஸ்கோரு? சென்டராக இருக்குல்ல?
சாப்பிட்றேன்.
ஏய் ஆக்கி விட்றா ரமியா. யாரடி யாருக்கு ரமியா? அவரா? இவர் அடியா மேட்டுப்பள்ளி அவர் அவர் அடுத்த மேட்ச் அவரே இங்கே நமியா? நான் ஒரே நிமிஷம்ண்ணா.
இல்லை, யாரெல்லாம் மாற்றி விடாதா?
நான் 17-14. ஏன்னா லைவ்ல வந்துக்கிறியா?
Kuttaipudur 17, Medur 14.
ஓ 4K.
மாட்டினாரு
ஏன் கை மாறுது?
இந்த போட்டிக்கு
அவன் பூச்சின்னு ஆடக்க முடியல ஏன்லான்னு
ஏ ஸ்கோர் போற மாறி விட்டு போற.
அப்புறம் அவனையும் ஆசை இருந்தா அதெல்லாம் பூச்சி யாரு போய்க்குன்னு சொல்லி.
அவன் 6 பேட தேடல நான். No Arena,
ஆடாதலையே பூச்சி நீனு.
இந்த போட்டிக்கு வருகை புரியும் திரு கிருஷ்ணமூர்த்தி அவர்கள், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றோம்.
no Arena, first time first step.
அருமையான வெற்றி புள்ளி குட்டைப்புதூர்.
ಈ ರೌಂಡ್ ಮುಂದೆ ಇಲ್ಲ, அடுத்த ரவுண்ட் இந்த ரவுண்ட் ಇಲ್ಲ. அந்த மேற்பள்ளையும் மேற்பள்ளையா
2 ಸೆಕೆಂಡ್ ಇಲ್ಲ, 30 ಸೆಕೆಂಡ್ ಸ್ಲೋ ಆಗಿ ಕೊಡ್ತದೆ.
நான் அதனை செகண்ட் இல்லைன்னு அறிவேன். 15 செகண்ட் அறிவேன்.
ಏಸ್ ಅರಿನಾ ಕರೆಕ್ಟಾಗಿ ನೀನೇ ಇಲ್ಲ
15 செகண்ட் இல்லைன்னு அறிவேன்.
இந்த போட்டிக்கு வருகை தரும் கோவை டிராபிஸ் நிறுவனர்
ಅರಿನಾ, ನೀನು ಕರೆಕ್ಟಾಗಿ ಹೇಳಣ
15 செகண்ட் இல்லைன்னு அறிவேன்.
மற்றும் விசாக கன்ஸ்ட்ரக்ஷன் அவர்கள் நிறுவனர் திரு பூபதி அவர்கள்,
ನೋಡ್ದಿಲ್ಲ? ಲೈಕ್ ಮಾಡಕ್ಕೆ ಇಲ್ಲ ಏ ನೀನ್ ಲೈಕ್ ಮಾಡಕ್ಲಿಯೋ ಲೇ ನೋಡ್ದಿಯಾ?
ಈತನ ಪಾಯಿಂಟ್ ಆಗಿದೆ 18-14.
கோவில் அவர்களையும் விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம்.
ரைடு ஆயோன்னு ನೋಡಿக்கு ಒಂದು ರೈಡು 15 ಸೆಕೆಂಡ್ தான்.
ನೋಡು, ಇದ್ರಲ್ಲಿ ಒಂದು ಚಿನ್ನ ಕರೆಕ್ಷನ್ ಇರ್ತೀನಿ ನೋಡು.
ಹಾಂ
ಮೇಡೂರಿಯ ಎಂ ಕ್ಯಾಪ್ಸ್, ಕುಟ್ಟೆಪುದೂರಿಯ ಕೆ ಸ್ಮಾಲ್.
ಓಕೆ ಓಕೆ ಮಾತಿ ಈಗೆ ಮಾತಿ ಈಗ ಮಾತಿ
ಚಿನ್ನ ಕರೆಕ್ಷನ್ ಇದು. ಇದೆಲ್ಲ ಡಿಸೈನ್ ಇರುತ್ತೆ ತಿಳಿಯೋದು.
அடுத்த போட்டியில் களம் காண வேண்டிய அணிகள் Burn to Win Sports Club Mettupalayam, MTP Squad Mettupalayam.
ಅದೇ ಮಾರೆ ಕುಟ್ಟೆಪುದೂರ್ ಇರ್ತದಿಲ್ಲ, ಅದು ಕಡೆಸಿಲ್ಲ ಹೈಪನ್ ಹಾಕ್ಬೇಕು.
ಈ ಯಾಕಾಗಬಾ?
ಅದಕ್ಕೊಂದು ಹೈಪನ್ ಹಾಕ್ಬೇಕು.
Okay okay.
Kuttaipudur 19, Medur 14. 19-14.
Arena ಸಣ್ಣ ತಿಳಿತದ ಸಣ್ಣ ತಿಳಿತದ.
ಹಾಂ, ಟೈಮಾ?
இந்த போட்டிக்கு நம் ஊருக்கு கோப்பையை வழங்கிய திரு பூபதி அவர்கள், கோவை டிராபிஸ் கோவில் அவர்களை விழா கமிட்டியின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம்.
நீ பாயிண்ட் வச்சுக்கிறா ಈಗ பாயிண்ட் பாயிண்ட் ಅರೇನಾ ಈಗ மாறலையா? நீ பாயிண்ட் வேணும்னு கேளுடா. ಅರೇನಾ ಈಗ
ಇದು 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 ಡಿಸ್ಟರ್ಬ್ ಆಗ್ತದೆ ಯಾಕಲ ಸರ್ತೆ?
மாத்தியத்தில் ಅರೇನಾ ಈಗ ಮಾತಿಯತ್ತಿಲ್ಲ.
ಅದು ತಿಳಿತದ
ಹಾಂ ಓಕೆ.
விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்துள்ள
ಅರಿನಾ ಹೆಂಗ್ ಸುಣಿ
என்ன
Kovai sports
ಏ
18
trophy Visakha construction உரிமையாளர் தேக்கம்பட்டி அணியின் நட்சத்திர வீரரான திரு பூபதி அவர்களை வருக வருக என
யார் 19?
ಅರಿನಾ வீடியோ இங்க ஓகே தானே?
வரவேற்கிறோம்.
ಹ್ಞೂ
பக்கா வாங்கி தெரிஞ்சது இல்லையா?
இப்போட்டிக்கு வருகை புரிந்துள்ள கோவை டிராபி உரிமையாளர் திரு
கிளை ஆனா அந்த லோகோ தானே கிளை அரிசினி
ತಿಳಿತದ್ಯಾ?
பூபதி அவர்களை வருக வருக என்று விழா கமிட்டியின் சார்பாக
ಮತ್ತೆ ಕೆಳಗೆ
நான் வீடியோ கிளையர்ஸ்
வரவேற்கின்றோம்.
ಹಿಂದಕ್ಕಂತಾರಿಯಾ ಆಮೇಲೆ ಎಲ್ಲ ಅವ್ರಿಗೆ ಕ್ಯಾಪ್ಚರ್ ಆಗ್ಬಿಡ್ತಾರನ.
கோவை டிராபிக் பூபதி அவர்கள் உரிமையாளர் பூபதி அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறோம்.
ಇಲ್ಲಿ ಸ್ಕಿನ್ ಇರ್ತದಿಲ್ಲ, ಈ ಬಡದ್ರೆ ಓಕೆ. ಆಗ ಇವರು ಬಂದು
ಆತಾತ.
விசாகா கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் திரு பூபதி அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றோம்.
ತಿಳಿಯ ಕವರ್ ಮಾಡೋದಕ್ಕೆ ಅದೇ ಆ ಮ್ಯಾನ್ ಕವರ್ ಮಾಡಕ್ಕೆ ಇನ್ನೊಂದು ವರ್ಷ ಕೆಳೆಯರ್ ಸಿಗ್ತಾ ಮ್ಯಾನ್ ಫುಲ್ ಇರ್ತದೆ,
சில்லறை எழுத்தானே
ಸರಿ
ಕವರ್ ಮಾಡಿ ತಿಳಿಯೋದು.
எதுனா கேமரா மேலே
நான்காவது பரிசு வழங்க இருக்கின்ற
ಕ್ಯಾಮ್ರಾ ಇದು ಕಂಡು ತಿಳಿತದಿಲ್ಲ ನಿಂಗೆ. ಇದನ್ನ ತೋರಿಸೇ ಬೇಡಿಯೋ, ಇದನ್ನ ಕೆಳೆಯರ್ಸ್ಗೆ ನೀ ಅಂತೀನಿ.
கிளையாச்சியா? ஓகே.
பத்ரிசாமி நினைவாக திரு ராமு அவர்கள் வழங்குள்ளார் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ಕೆಳೆಯರ್ಸ್ಗೆ ಇದ್ರ ತಿಳಿಯ ಹಿಂಗಿರೋದು ಬೇಡ, ಈಗಿದ್ರೆ ಸರ್, ಇದನ್ನ ಕೆಳೆಯರ್ಸ್ಗೆ ಸರ್.
அவரையும் வருக வருக என்ற விழாக்குழுவின் சார்பாக வரவேற்கின்றோம்.
ஆ ஆங்க பண்ணிக்கண்ணா. எதிர 15.
ಈಗ ನೋಡಿ ಇನ್ನು
ಈಗ ಓಕೆ ತಾನೆ?
Kuttaipudur 19, Medur 14.
Okay ತಾನೆ ಈಗ?
ಈಗ ಓಕೆ ಸರ್. ನೋಡ, ಪಂದಲ್ಲೇ ತಲೆ ಕುಡ್ಸೋದು.
ಓಕೆನಾ?
ஆ அரினா
ಹಾಂ ಸರ್ದೆ.
அடுத்த
ಈಗ ನೋಡು, ನೀನೇ ನೋಡು, ಆ ಪಂದಲ
ஆ
ಹ್ಞೂ ಹಾಂ
ತಿಳಿತದೆಯಾ? ಅದು ನೋಡಕ್ಕೆ ಚೆನ್ನಾಗಿರೋದು.
அரே அடுத்த ரவுண்ட் அதுக்கு அடுத்த ரவுண்ட் நம்ம ஆಡ್ತೀವಿ ಯಾರಂಗ
ಮೇಲೆ ಏನ್ ಆಗ್ತಿ ಮುಂದೆ ಅವ್ರಿಗೆ ತೆಲನಾರ್ದು.
ಅದೇ ಆಡ್ದು
ನೀನೆಲ್ಲಿ ಆಡ್ತೀವಿ, ನೀನೆಲ್ಲ ಆಸ್ತೀನಿ.
நோ பிடிஎம்
ಅದೇ ಬೇಟೇಮ್ಮ
என் ஏடிஎம் இடத்ததே இல்லையா?
ಏತ
ஏய் மாத்தியாதுண்ணா.
ஓடா
என்ன ராமண்ணா
ராம தனி எடுத்துட்டு போறேன். வண்டியில நீ மட்டும்
ஏய் போடுறியா பூச்சி? டேய் இது போட்டுரு, நான் போய் வந்துடுறேன். இது போட்டுறேன், வந்துடுறேன். குட்டை போய் பாயிண்ட், குட்டை போய் மேடு பாயிண்ட், மேடு போய்
பாயிண்ட் மேடூர் தானே?
ಆಮೇಲೆ ಕಳ್ಸಿ
Kuttaipudur 20, Medur 15.
Arena ಹಾಕಕ್ ಮುಡಿಯೋದಿಲ್ಲ. ಯಾಕಕ್ ಮುಡಿಯೋದಿಲ್ಲ? ಯಾಕಂದ್ರೆ ಜೂಮ್ ಹಾಕೋದು ಸೆಂಟರ್ ಮುಟ್ಟು. ಈಗ ಆವಡಂದ್ರೆ ಆವಡ್ತ ಜೂಮ್ ಆಗದ. ಆಗ ನಾ ಬಂದು ಅಡ್ಜಸ್ಟ್ ಮಾಡಿದ್ದೆ ಬೇಕು. ನೀ ಫುಲ್ಲೇ ಮಡಗಕ್ ಈ ಆಸ್ತಾ ಇದು ಹಿಂಗೆ ತರ ಅದು.
ಹಿಂಗಿರೋದು.
ಹಾಂ ಹಂಗೆ ಮಡಿಕಿರೆ. ಈಗ ನೀನು ನೋಡಿ ಹೆಂಗಿತ್ತ ಅಂದಿಲ್ಲಿ ಅದಲ್ಲ ಆಬ್ಜೆಕ್ಟ್ ಪೂರ ಮೇಲ್ರ ಅದು ಕೆಲೆ ಪೂರ ಸೊಟ್ಟೆಂಗಿರೋದು.
தம்பி அந்த சேர் உட்கார்ந்து இருக்காங்க, கொஞ்சம் எந்திரிச்சுங்க. பின்னாடி அவுட் பிளேயர்ஸ் கொஞ்சம் அப்படியே எந்திரிச்சு கொஞ்சம் பின்னாடி போயிடுவாங்க. சேர் உட்கார்ந்து அவுட் பிளேயர்ஸ் போட்டுருக்காரு.
ಸ್ಕೋರ್ ಮೋನು
Kuttaipudur 21, Medur 16.
centre
மேலும் ஒரு வெற்றி புள்ளி மேடூர் 17.
ಅಯ್ಯ ನೋಡಿದ್ಯಾ? ಜೂಮ್ ಔಟ್ ಜೂಮ್ ಇಲ್ಲ.
அடுத்து களம் காண வேண்டிய அணிகள் Born to Win Sports Club Mettupalayam, MTP squad Mettupalayam. இரு அணிகளும் போட்டி முடிந்த மறுகணமே ஆடுகளத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ಅತ್ತ ನಾ ಈಗ ನಾನು
அதனையும் தொடர்ந்து தேக்கம்பட்டி ஸ்போர்ட்ஸ் கிளப் டி அவரை எதிர்த்து எம்கேபி பிரதர்ஸ் மங்களக்கரை புதூர்.
ಕೆಳಗೆ ತಡ ನಾ ಜೂಮ್ ಮಾಡ್ಕೊಂಡ್ರೆ ಅದು ಈಗ ನಾ ಜೂಮ್ ಮಾಡಿರಿ. ಅದಂತ ಇದು ಎತ್ತಿ ಕೆತ್ತಿ ಎರಡು ಕೈಲಿ ಯೂಸ್ ಮಾಡ್ಕೊಂತೀನಿ. ಎಲ್ಲಿ ಈ ಕೈಲಿ ಫುಲ್ಲ ಯೂಸ್ ಮಾಡಕ್ಕೆ ನನಗೆ
போனஸ் குட்டைப்புதூர் அணி.
Kuttaipudur 23, Medur 17.
Live on பண்ணல பற்றி.
கடைசி 5 நிமிட ஆட்டம். இரு அணி தலைவர் கவனத்திற்கு கடைசி 5 நிமிட ஆட்டம். நான் Born to Win Sports Club Mettupalayam, MTP squad Mettupalayam. தம்பி ரெடியா இருங்க.
பிரியாணியே சாப்பிட்றலாம்.
குட்டைப்புதூர் 24, மேடூர் 17.
ಯಾರು ಆವತ್ತು ಸೇರಿ ಕೊಡ ನೀ ಕೊಂಡ ಆಸೆ ಕೊಂಡ. ಏ ಕಿಟ್ಟೆ, டேய் நிஷா இங்க வாடா, வா ஏறிக்குவார் வா.
இரு இரு, தண்ணி குடிச்சிட்டு வரேன்.
Kuttaipudhur 26, Medur 17. இரண்டு கவனத்திற்கு கடைசி 3 நிமிடம்.
அடுத்து இங்கே உட்காந்துக்கு மாதிரி
இந்த போட்டிக்கு நம் மைதானத்தின் மேற்கூரை பந்தல் அமைப்பை 3 நாட்களாக மிகவும் கடினமான பணிகளுடன் நமக்கு செய்து கொடுத்த திரு நாராயணமூர்த்தி அண்ணா அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றோம்.
மெதுவாக ஏறினா ஹீட் அப்படி வருது. அடுத்து நீ எடுத்துக்க நிஷா. அடுத்து நீ எடுத்துக்கோ. அடுத்து நீ எடுத்துக்கோ.
Kuttaipudhur 29, Medur 18.
சாமி ஏன் வலிக்குதா? கொள்ளுதா? அப்புறம் வலி எரியுது.
ஏன்?
ஆமா, ஆபரேஷன் பண்ணிருக்காங்க.
என்னாச்சு? நான் ஃபோன் பண்றேன். 29 நியூஸ்ல வந்துருச்சு.
நான் தான் நியூஸ்ல போடுங்க.
அடுத்த மேட்ச் போறாங்களாமா?
இரண்டு நிமிடத்திற்கு கடைசி 1 நிமிடம். Kuttaipudhur 29, Medur 18.
இந்த போட்டியானது உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் கண்டுகளிக்கலாம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். Covai Sports Live என்ற யூடியூப் சேனலில் உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் நம் ஊரில் நடக்கும் போட்டியை கண்டுகளிக்கலாம் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
Kuttaipudhur 31, Medur 18.
இந்த போட்டியில் சிவகாமி ஸ்போர்ட்ஸ் கிளப் சி விவசாய அணி வெற்றி பெற்றது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். தோல்வியுற்றாலும் உங்களின் களத்தின் வீரம் என்றும் குறையவில்லை. ஈரோடு ஸ்போர்ட்ஸ் கிளப் அப்படியே வாங்க. மேடூர் ஸ்போர்ட்ஸ் கிளப் மட்டும் வாங்க, கிரவுண்ட்.
அந்த அளவுக்கு அடியா? எல்லாம் 4 பேர் நாலு வெயிட்டு ஏமாந்து.
பேர் ஆ
யார் வளைஞ்ச மாதிரி இருக்கும். எங்க ஊர்லயே 3 பேர் தூக்கிடுச்சு.
பேர் மட்டும்
ஒருத்தர் கோமா போய் இன்னும்
திரு ராஜேந்திரன் திலீப் அண்ணா அவர்களை
அது வீட்டுக்கு முன்னாடி
இந்த பரிசை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இன்னொரு 50 மீட்டர் போயிருந்தா வீடு அவருக்கு.
தோல்வியுற்றாலும் உங்கள் வீரம் என்றுமே இந்த களத்தில் குறையாது. அடுத்த முறை உங்களின் வீரம் இந்த களத்தில் முதல் பரிசு வெல்ல வேண்டும் என்று வாழ்த்துகிறோம்.
வெயில் கொளுத்துதுனாலும் அங்க வீட்டுல என்னடா நீ சாடி ஜூஸ் வாங்கிட்டு வாடா.
அதை
இந்த அணி அடுத்த முறை இந்த களத்தில் முதல் பரிசு வெல்ல வேண்டும் என்பதை ஊர் பொதுமக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
ஓடிட்டு இருக்கு கப்பு கொடுக்குறது. ஓகே, கம்மி நிமிஷம் விட்டா
ஜூஸ் வாங்கிட்டு வாடா.
ரவுண்ட் முடிஞ்சு தம்பி, வாங்க தம்பி.
ಒಂದು 5 ನಿಮಿಷ ಇರಲ್ಲ ಫಿಲಿಪ್ಸ್ ಬರ್ತೀನಿಲ್ಲ ನಾನು.
இல்லைண்ணா
ಜ್ಯೂಸ್ ಆದ ಕುಡ್ಕೊಂಡ್ ಬರ್ತೀನಿಲ್ಲ.
நான் சத்தனா இருந்தா சத்தனா நானே போய்.
ಕಡೆ ಇಲ್ಲಿತ್ತಲ್ಲ இப்போದೇ.